என் உயரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, நமது உயர்ஜாதி மாணவர் படை அமைப்பின் சார்பாக நமது அமைப்பு சொந்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ள நம்ம கிரிக்கெட் பேட் வந்து பார்த்திங்கன்னா சத்திரியர் என மாவீரர் காடுவெட்டி குரு வன்னியர் அவர்களின் நினைவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரிக்கெட் பேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பங்களிப்பு வழங்கின மாரிமுத்து படையாச்சி கவுண்டர் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆயிரம் ரூபா கொடுத்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ள கிரிக்கெட் பேட் வாங்கி கொடுத்தாரு. வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா இருக்குது தம்பி. நல்லா தெரியுங்க தம்பி. தம்பி கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. எந்த எக்ஸ்பீரியன்ஸ் சந்தோஷப்படணும்ல தம்பி. என்னங்கண்ணா என்ன பிரச்சனைங்கன்னா இப்போ எதுவுமே நம்ம வந்து பண்ணாமல் இருந்தாவே இவங்க ஏதோ சும்மா விளையாண்டுருக்கிற வாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க வச்சுட்டு பேட் அவனே வச்சுக்கிறான்னாட்டுக்குன்னு நினச்சிக்குவாங்க. அதுக்காக இப்போ ஒரு இதே மாதிரி தான் முதல்ல இருக்கா வீடியோ எடுக்கல வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் உம்மனே இருந்துட்டு எங்கள் ஊரில் இருக்கிற இருக்க பேட் பழைய பேட் கொடுக்கல எடுத்து நின்றுட்டாங்களா. அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மவே நிறைய பேர் மூணு பேர் கேட்டாங்க, ஏன் தம்பி என்ன நீ கொடுத்துட்டு நீயே வச்சுக்கிட்டே பேட்டை ஏன் பசங்க சந்தோஷமே காணும் அப்படின்னாங்க. அதனால சரி
ம்.
உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
ரொம்ப thanks.
கையெல்லாம் பரவாயில்லையாண்ணா?
கையில் பரவாயில்ல தம்பி, கண்டிப்பாக உங்களால் thank you thank you.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா பேட் வாங்கி கொடுத்ததுக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா காடுவெட்டி குரு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்த பேட்டு நம்ம வந்து அவருடைய அவருடைய நினைவாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா வாங்கி கொடுத்ததுக்கு.
சரியா தம்பி?
டீமுக்கு ஒரு நல்ல பேட் தானே, நல்ல பேட்டு. ரொம்ப thanks.
ஆ கண்டிப்பாக. Thank you thank you தம்பி. எப்படின்னா அது நம்ம அவரோட நினைவாக நம்ம சத்திரியரான பசங்க நம்ம பசங்களுக்காக தான் எல்லாம் பண்ணுறோம்.
நன்றிண்ணா.
சரியா தம்பி? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உணர்வாக இருங்க.
ஓகேண்ணா.
கண்டிப்பாக வேணுங்கிறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமுதாய பற்றோடு இருங்க. சரியா?
சரிண்ணா.
நம்ம பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறது பண்ணுவோம். ஓகேவா?
சரிண்ணா.
ஜாலியாக நல்லா விள விளையாடுங்க. சரியா தம்பி?
சரிண்ணா. ம் சரிண்ணா.
பேர் என்ன தம்பி? இன்னொரு பேர் இன்னொரு பேர்?
தேவபிரசாத்.
கிருஷ்ணராஜன்.
ஓகே ஓகே தம்பி. ஓகே சரியா, நல்லா இருந்தேன். சரியா? நல்லா உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே தம்பி,
ம் ஓகேண்ணா.
பேட்டு வாங்கி கொடுத்ததுக்கு நன்றிண்ணா.
ஆ ரொம்ப நன்றிண்ணா.
thank you thank you. ஆ போட்டு நல்லா இருக்கா தம்பி?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா போகுது இல்லை பேட்டெல்லாம்?
போதுண்ணா.
காஷ்மீர் வில்லோ பேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க செக்கு.
காஷ்மீர்.
ஆமாம்மா, காஷ்மீர் வில்லோ. அது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்குது அதுக்கு.
நான் பிடிக்கிறேன்.
ஏய் வண்டி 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 நல்லா போகுதா?
ஓ, அதெல்லாம் தொட்டா போகுது.